மந்திரிகள் இருவர், மந்திரி விஷ்ணு சர்மா மற்றும் மந்திரி பூபதி, அமைதியாக நின்று பேசிக் கொண்டிருக்கின்றனர். இருவரின் முகத்திலும் பொறாமையும் சலிப்பும் தெரிகிறது. பார்த்தீர்களா பூபதி, தெனாலியின் புகழ் எந்த உயரத்தில் போய்விட்டது? அரசரோ அவரை கண்மூடித்தனமாக நம்புகிறார். ஆமாம் விஷ்ணு சர்மா, நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் பெயரும் அவருக்கு போகிறது. எப்படியாவது இந்த அவமானத்திற்கு பழிவாங்க வேண்டும். முயன்று பார்க்காத முயற்சிகளா? அனைத்தும் அவனது சமயோசித புத்தியால் தவிடு பொடியாகிவிட்டன. நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காதா? இருவரும் சலிப்புடன் பேசிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது தெனாலிராமனின் மகன் நந்தன், எட்டு வயது சிறுவன், சிந்தனையுடன் அந்த பக்கம் வருகிறான். அடடே, இது யார்? தெனாலிராமன் மகன் அல்லவா? மகனே, ஏன் இவ்வளவு யோசனையுடன் இருக்கிறாய்? வணக்கம் ஐயா. அது இன்று என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமண நாள். அவர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்ன பரிசளிப்பது என்று தெரியவில்லை. மந்திரிகள் இருவரும் உற்சாகத்துடன் ஒருவரை ஒருவர் ரகசியமாக பார்த்துவிட்டு, ஆஹா, இது ஒரு நல்ல செய்தி. கவலையை விடு. உன் தந்தைக்கும் தாய்க்கும் இணைந்த ஒரு பரிசு சொல்கிறேன். கேள் மகனே, இந்த அரண்மனை தோட்டத்தில் உலகமே வியக்கும் அதிசயமான அழகான மலர்கள் பூத்திருக்கின்றன. அவற்றை பறித்துக் கொண்டு போய் உன் தாய்க்குக் கொடு. அவர் நிச்சயம் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். அப்படியா? மிக்க நன்றி ஐயா. மகிழ்ச்சியுடன் தோட்டத்தை நோக்கி ஓடுகிறான். <laughs> வலை வீசிவிட்டோம். வாருங்கள், இனி நம் வேலை தொடங்க. மந்திரிகள் இருவரும் காவலர்கள் இருக்கும் இடத்திற்கு செல்கின்றனர். கடுமையான குரலில், என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்? அரண்மனை தோட்டத்தில் யாரோ பூ பறித்துக் கொண்டிருக்கின்றனர். காவலர்களே, அரண்மனை தோட்டத்தை காப்பது உங்கள் கடமையல்லவா? உடனே போய் அந்த திருடனை கையும் களவுமாக பிடித்து வாருங்கள். காவலர்கள் இருவரும் அதிர்ச்சியடைந்து தோட்டத்தை நோக்கி ஓடுகின்றனர். காவலர்கள் இருவரும் பூ பறித்துக் கொண்டிருக்கும் நந்தனை பார்க்கின்றனர். நந்தனின் கையில் நிறைய பூக்கள் இருக்கின்றன. அடே சிறுவனே, நீதான் இந்த பூக்களை பறித்தாயா? அரண்மனை பூக்களை திருட உனக்கு எவ்வளவு தைரியம்? ஐயா, நான் திருடவில்லை. என் பேசாதே, உன்னை மன்னரிடம் அழைத்துச் செல்கிறோம், வா.
நந்தனை பிடித்து இழுத்து செல்கின்றனர். அதே நேரத்தில் தெனாலிராமன் அந்த பக்கம் வருகிறார். என்ன நடக்கிறது இங்கே? ஏன் என் மகனை கைது செய்து அழைத்துச் செல்கிறீர்கள்? தெனாலிராமனே, உங்கள் மகன் அரண்மனை தோட்டத்தில் பூக்களை திருடிக் கொண்டிருந்தான். கையும் களவுமாக பிடித்தோம். இவனை மன்னர் முன் நிறுத்தப் போகிறோம். மகனே, நீ! மந்திரிகள் இருவரும் வேகமாக அங்கு வருகின்றனர். கடுமையான குரலில், நிறுத்துங்கள் தெனாலிராமன். அரண்மனை விதிமுறைகளை மறந்துவிடாதீர்கள். ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுவிட்டால் அவரை விசாரிக்கும் அதிகாரம் மன்னருக்கு மட்டுமே உண்டு. அரசு விதியை மீறி செயல்பட்டால் உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஆம், காவலர்களே, இவன் திருடன். உடனே அரசரிடம் அழைத்துச் செல்லுங்கள். தெனாலிராமன் மந்திரிகளின் முகத்தையும் தன் மகன் கையில் உள்ள பூக்களையும் பார்க்கிறார். அவர்களுக்குள் ஒரு சதி நடந்திருப்பதை உணர்கிறார். அமைதியாகவும் அதே சமயம் ஆழ்ந்த யோசனையுடனும், சரி, நீங்கள் சொல்வது சரிதான். என் மகன் தவறு செய்திருந்தால் மன்னர் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத் தாருங்கள். தன் தோளில் கிடந்த துண்டை எடுத்து நந்தனின் தலையில் பொத்திவிடுகிறார். பாருங்கள், இந்த உச்சி வெயிலில் சிறுவனை ஏன் இப்படி அழைத்துச் செல்கிறீர்கள்? இந்த துண்டை கொண்டு இவனை வெயிலிலிருந்து காப்பாற்றுங்கள். அதே நேரம் நந்தனிடம் அமைதியாகவும் அழுத்தமாகவும், மகனே, இந்த துண்டு வாயு பகவானை முழுங்கி உன்னை வெயிலிலிருந்து காப்பாற்றும். வாய் சாமர்த்தியம் இருந்தால் போதும். மகனே, இந்த பூமியில் பிழைத்துக் கொள்ளலாம். நம் வாய்தான் நம்மை பல்லாக்கு ஏற வைப்பதும் பல்லை உடைக்க வைப்பதும். புரிந்து கொள். நந்தன் தந்தையின் கண்களை பார்க்கிறான். அவன் கூறிய சூசகமான வார்த்தையை புரிந்து கொண்டது போல் தலையசைக்கிறான். காவலர்கள் நந்தனை அழைத்துச் செல்கின்றனர். மன்னர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். மந்திரிகள் இருவரும் பெருமகிழ்ச்சியுடன் நிற்கின்றனர். காவலர்கள் நந்தனை மன்னர் முன்னிறுத்துகின்றனர். நந்தனின் தலையில் துண்டு பொத்தப்பட்டிருக்கிறது. மன்னா, இவன் தெனாலிராமனின் மகன். இவன் அரண்மனை தோட்டத்தில் பூக்களை திருடிக் கொண்டிருந்த போது கையும் களவுமாக பிடித்தோம். என்ன, தெனாலிராமன் மகனா? அப்போது தெனாலிராமன் சபைக்குள் வருகிறார். தெனாலிராமன், ஊருக்கே நீ உபதேசம் செய்கிறாய். உன் மகன் செய்த காரியத்தை பார்த்தாயா? அரண்மனை பூக்கள் வேண்டுமானால் என்னிடமோ அல்லது மந்திரிகள் யாரிடமோ அனுமதி பெற்று பறித்திருக்கலாம். இப்படி திருடி அவமானப்பட வேண்டுமா? ஊருக்குத்தான் உபதேசம் செய்வாயா? உன் பிள்ளையை கண்டித்து வளர்க்க மாட்டாயா? மந்திரிகள் இருவரும் தங்களுக்குள் புன்னகைத்துக் கொள்கின்றனர். மன்னர், மன்னிக்க வேண்டும். என் மகன் விளையாடத்தான் தோட்டத்தில் சென்றிருப்பான். பூக்களை பறித்திருக்க மாட்டான்.
என்ன சொல்கிறாய் தெனாலி? உன் கண்முன்னே காவலர்கள் கையும் களவுமாக பிடித்ததாக சொல்கிறார்களே. மன்னா, என் மகன் பூக்களை பறித்திருந்தால் அந்த பூக்கள் இப்போது எங்கே? அதை காண்பியுங்கள். ஆமாம், பூக்கள் எங்கே? அந்த பூக்களை கொண்டு வாருங்கள். காவலர்கள் நந்தனை நோக்கி செல்கின்றனர். நந்தனின் தலையில் போர்த்தப்பட்டிருந்த துண்டு அகற்றப்படுகிறது. அவன் கை வெறுமையாக இருக்கிறது. என்னது, பூக்கள் இல்லை? கைது செய்த போது கையில் நிறைய பூக்கள் இருந்ததே, எங்கே போயின? ஹா, முட்டாள்களே, கையில் பூக்கள் இல்லாத சிறுவனை திருடன் என்று என் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறீர்களா? தெனாலிராமன் மன்னரை நோக்கி, மன்னா, இப்போது தெரிகிறதா? என் மீது பொறாமை கொண்ட யாரோ என் மகன் மீது பழி போட்டு வேண்டுமென்றே இந்த பழியை என் மீது சுமத்த பார்த்திருக்கிறார்கள். தெனாலி, வருந்துகிறேன். உனக்கும் உன் மகனுக்கும் இந்த சபை முன் அவமானம் நேர்ந்ததற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நாள் தனி அறையில் மன்னரை சந்திக்கின்றான் தெனாலி. அப்போது அவன் மகனையும் உடன் அழைத்துச் செல்கின்றான். வா தெனாலி, என்ன விஷயம்? உன் மகனையும் அழைத்து வந்துள்ளாயே? மன்னா, முதலில் தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். ஏன் தெனாலி, என்ன தவறு செய்தாய்? நேற்று நான் தங்களிடம் ஒரு சிறிய பொய் சொல்லிவிட்டேன் மன்னா, அதனால் தான் மன்னிப்பு கேட்கிறேன். அப்படியா? என்ன பொய் சொல்லிவிட்டாய் தெனாலி? மன்னா, நேற்று என் மகன் அரண்மனை தோட்டத்தில் பூக்கள் பறித்தது உண்மைதான், ஆனால் திருடவில்லை மன்னா. என்ன சொல்கிறாய் தெனாலி? ஆம் அரசே, மந்திரிகள் பூபதியும் விஷ்ணு சர்மாவும் சொல்லித்தான் எனது மகன் அரண்மனை தோட்டத்தில் பூ பறிக்கச் சென்றுள்ளான். அப்படியா? அப்படியென்றால் நேற்று அரசவையிலே விசாரணையின் போது மந்திரிகள் இருவரும் உடன் இருந்தார்களே, அவர்கள் இதை பற்றி ஒரு வாய் கூட திறக்கவில்லையே. அதுதான் மன்னா எனக்கும் வருத்தமாக உள்ளது. அப்படியென்றால் நேற்று அரசவையிலே நீ உண்மையை தெரிவித்திருக்கலாமே. இல்லை மன்னா, அவர்கள் இருவரும் வயதிலும் அனுபவத்திலும் என்னை விட மூத்தவர்கள். ஒரு சிறிய செயலை காரணம் காட்டி அவர்களை நான் பொதுவெளியில் அவமானப்படுத்த விரும்பவில்லை. அதன் காரணமாகவே நேற்று நான் தங்களிடம் பொய் சொல்ல வேண்டியதாகிவிட்டது. அதற்காக தான் நான் தற்போது உங்களிடம் மன்னிப்பு கேட்க வந்துள்ளேன். எங்கள் இருவரையும் மன்னித்து விடுங்கள் மன்னா. சரி, அப்படியென்றால் தோட்டத்தில் உன் மகன் பூக்கள் பறித்துக் கொண்டிருந்த போது கையோடு பிடித்தது உண்மைதானே? ஆம் மன்னா. அப்படியென்றால் அரண்மனை தோட்டத்தில் இருந்து அரசவைக்குள் வருவதற்குள் அந்த பூக்கள் என்ன ஆயிற்று? எப்படி மாயமானது? அது ஒன்றுமில்லை மன்னா. ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டதும் என் மகனுக்கு நான் சிறுகுறிப்பு கொடுத்தேன். அதனை புரிந்து கொண்ட என் மகன் வரும் வழியிலேயே அந்த பூக்களை தின்று விழுங்கிவிட்டான் மன்னா. அப்படியா? அடப்பாவி, உன் மகன் உன்னை விட பெரிய ஆளாக இருப்பான் போலவே. நல்ல வேளை அது விஷமில்லாத பூவாக இருந்தது. ஒருவேளை அது அரளி பூவாக இருந்தால் என்ன செய்திருப்பாய் தெனாலி? இல்லை மன்னா, நான் என் மகன் கையில் இருந்த பூவை பார்த்துதான் அது விஷமில்லாத பூ என்பதை உறுதி செய்த பின்புதான் அவனுக்கு நான் குறிப்பு கொடுத்தேன் மன்னா. நாளுக்கு நாள் உனது அட்ராசிட்டி அதிகமாகிக் கொண்டே போகிறது தெனாலி. இப்போது உனது மகனையும் சேர்த்து கொண்டாயா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மன்னர் தெனாலியையும் அவனது மகனையும் பாராட்டி அனுப்பி வைத்தார்.
போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.